குயிலை பிடிச்சி கூட்டிலடைச்சு கூவ சொல்லுகிற உலகம், மயிலை பிடிச்சி காலை உடைச்சு ஆட சொல்லுகிற உலகம். இதை ஒரு பாடலாகத்தான் நாம் அனைவருக்கும் தெரியும். ஆனால் ஒரு அமைதி பூவின் வாழ்க்கையே இப்படித்தான் ஓடிக்கொண்டிருந்தது. பிறந்த வீடும் சந்தோஷத்தை கொடுக்கவில்லை, புகுந்த வீடும் சந்தோஷத்தை கொடுக்கவில்லை. ஒரு அழகான மயிலின் முகத்தில் யாராலும் புரிந்து கொள்ள முடியாத ஒரு இனம் புரியாத சோகமும் அமைதியும் எப்போதுமே குடிக்கொண்டிருந்தது. இதற்கெல்லாம் காரணமாக இருந்த இவருடைய மனதிற்குள் பூட்டி வைத்திருந்த பெரும் முள் புதையல்களின் ரகசியத்தை இவருக்கு நெருக்கமான ஒரு நடிகை தோழி சொல்லித்தான் நமக்கெல்லாம் தெரிய வேண்டி இருக்கிறது. மனதுக்குள் இருக்கும் சந்தோஷங்களானாலும் சங்கடங்களானாலும் அதை யாரிடமும் பங்கு வைக்க முடியாதபடி ஒரு கிடுக்கிப்பிடி வாழ்க்கையை வாழ்ந்து வந்தவர் நடிகை சுஜாதா அவர்கள். நான் என்ன பணம் காய்க்கும் மரமா என்று தன்னுடைய குடும்பத்தார்களிடம் பல முறை கேட்க வேண்டும் என்று தோன்றியும் தன்னுடைய ஒவ்வொரு அசைவுகளுக்கும் காவலாக இருந்து வந்த தன்னுடைய சகோதரன் மீது இருந்த பயத்தினால் நான் அதையும் கேட்கவில்லை. சினிமாவில் நடிக்க வேண்டும் என்று நான் ஆசைப்பட்டது கிடையாது. வழியே வந்த வள்ளிதான் என் காலை சுற்றி கொண்டது. நான் நடித்த ஏதாவது ஒரு படம் தோல்வியடைந்து எனக்கு வாய்ப்புகள் குறைந்து விடாதா என்று நான் ஏங்கி இருக்கேன். இந்த அளவிற்கு நான் இரவும் பகலும் உறக்கமில்லாமல் நடித்துக் கொண்டிருந்தேன். ஆனால் என் குடும்பத்தார்கள் அங்கே அந்த பணத்தை எல்லாம் வைத்துக் கொண்டு ஆடம்பரமான வாழ்க்கையில் திகைத்துக் கொண்டிருந்தார்கள். இந்த சிறைக்குள் இருந்து எனக்கு எப்போது விடுதலை கிடைக்கும் என்று நான் ஏங்கிய நாட்களும் உண்டு. என் குடும்பத்தாரர்களுக்கு என்னால் வரும் பணத்தின் மீது மட்டும்தான் கவனம் இருந்தது. என்னை கவனிப்பதையும் என் மீது அன்பு காட்டுவதையும் அவர்கள் மறந்தே போனார்கள். முதன் முதலாக நான் போலீஸ் ஸ்டேஷன் என்ற ஒரு நாடகத்தில் நடிக்கும் போதே என் வாழ்க்கையும் கடைசி வரை ஒரு போலீஸ் ஸ்டேஷனாகத்தான் இருக்க போகிறது என்று தெரிந்திருந்தால் நான் அந்த நாடகத்திலேயே நடித்திருக்க மாட்டேன். என் பூர்வீகம் கேரள மாநிலமாக இருந்தாலும் நான் பிறந்து வளர்ந்தது எல்லாம் இலங்கையில். வருங்காலத்தில் நான் ஒரு ஆசிரியராக ஆடம்பரமில்லாத ஒரு அமைதியான வாழ்க்கையைத்தான் நான் கனவு கண்டேன். அப்போதெல்லாம் என் மனதில் ஒரு அமைதி இருந்தது. ஆனால் என் சொந்த ஊரான கேரளாவிற்கு சென்று நாங்கள் அங்கே குடிபெயர்ந்த பொழுது நாடக மேடைகளில் ஏற வேண்டிய ஒரு சூழ்நிலை அமைந்தது. அந்த நேரங்களில் கூட நான் சினிமாவில் தோன்ற வேண்டும் என்ற எண்ணம் என் மனதில் துளியளவும் தோன்றியது கிடையாது. ஆனால் என் நாடகத்தை பார்த்து என்னை சினிமாவிற்குள் இழுத்துச் சென்றவர் அப்பொழுதைய மலையாள திரைப்பட இயக்குனர் எம் கிருஷ்ணன் நாயர் என்பவர். நம்ம இயக்குனர் சிகரம் பாரதி ராஜா அவர்கள் இவரிடம் பணியாற்றி இருப்பது குறிப்பிடத்தக்கது. படத்தில் நடிக்கப் போகிறோம் என்றதும் என் மனம் சந்தோஷப்படவும் இல்லை, அதற்காக நான் சங்கடப்பட்டதும் இல்லை. தபஸ்வினி என்ற இந்த திரைப்படம் தான் நான் முதல் முதலாக நடித்த மலையாள திரைப்படம் ஆகும். இந்த படத்தில் கதாநாயகன் கதாநாயகியாக நடிகர் பிரேம் நசீர் அவர்களும் நடிகை ஷீலாமா அவர்களும் நடித்திருந்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு இந்த படம் வெளியான பிறகு நான் ஐம்பதுக்கும் மேற்பட்ட மலையாள திரைப்படங்களில் கதாநாயகியாக நடித்தேன். நான் நடித்த எர்ணாகுளம் ஜங்ஷன் என்ற மலையாள திரைப்படத்தை பார்த்து இயக்குனர் சிகரம் கே பாலச்சந்தர் அவர்களும் திரைப்பட தயாரிப்பாளர் ராமாரங்கன் அவர்களும் அவள் ஒரு தொடர்கதை என்ற திரைப்படத்தில் நடிக்க என்னை ஒப்பந்தம் செய்தார்கள். ஆனால் நான் வசனங்கள் பேசும்போது சிங்களம், மலையாளம், தமிழ் என்று மூன்றும் கலந்து ஒரு சாம்பார் மாதிரி இருந்ததனால் அதை கேட்டு அனைவரும் சிரித்தார்கள். நீ பேசும் மொழி சுவாரஸ்யமாக இருக்கிறது என்றாலும் இது நம்ம திரைப்படத்திற்கு ஒத்து வராது, அதனால் நீ தமிழை தெளிவாக கற்றுக்கொள்ள வேண்டும் என்று எனக்கு அவகாசம் கொடுத்தார்கள். இரவும் பகலுமாக ஒரு மாதம் கஷ்டப்பட்டு நான் தமிழை தெளிவாக கற்றுக்கொண்டேன். அதுவரைக்கும் எனக்காகவே காத்து கொண்டிருந்தார் தயாரிப்பாளரும் இயக்குனர் சிகரம் கே பாலச்சந்தர் அவர்களும். பிறகு கவிதா என்ற அந்த கலக்கல் கதாபாத்திரத்தில் நான் கதாநாயகியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு நான் தமிழுக்கு அறிமுகமானேன். அந்த கதாபாத்திரம் பூ ஒன்று புயலானதைப் போல என்னை செதுக்கி எடுத்த அந்த படம் என் வாழ்க்கையை புரட்டி போட்டது. அவள் ஒரு தொடர்கதை அந்த படத்தை பார்த்து என்னை பாராட்டாத பத்திரிகைகள் கிடையாது. அதன் பிறகு கனமான கதாபாத்திரங்களோடு வாசலில் வந்து நின்ற தமிழ் திரைப்பட வாய்ப்புகளை கண்டு நானே ஆச்சரியப்பட்டேன். நான் நடித்த படங்கள் பெரிய அளவில் வெற்றி பெற்றதுடன் எனக்கேற்றவாறு கதைகளை தயார் செய்து கொண்டு வாய்ப்புகள் என்னை வரிசை கட்டி நின்றது. இதனால் வரும் பணக்கட்டுகளில் மதிமறந்து என் குடும்பத்தாரர்கள் என்னை ஒரு பணமடிக்கும் எந்திரமாகவே பயன்படுத்துவதைக் கண்டு நான் வருத்தப்பட்டதும் உண்டு. பிறகு என்னுடன் அன்பு காட்டவோ என்னுடன் பொழுதை செலவழிக்கவோ அவர்கள் மறந்தே போனார்கள் என்று கூட சொல்லலாம். வெளியில் நடக்கும் எந்த ஒரு விழாவானாலும் எந்த ஒரு விருந்துகளானாலும் அவர்கள் மட்டும் ஆடம்பரமாக சென்று விட்டு வருவார்கள். இந்த செயல்பாடுகள் எல்லை கடந்து தொடர்ந்து கொண்டே இருந்தது. எனக்கு படப்பிடிப்பு தளம் மட்டுமே கதியாக இருந்தது. எந்த ஒரு பத்திரிகை பேட்டிகளுக்கோ ஒரு பொது நிகழ்ச்சிகளுக்கோ என்னை அனுமதிக்காமல் என்னை ஒரு கூண்டு கிளியாக என் சுதந்திரத்தை பறித்து விட்டார்கள். இந்த கூண்டு சிறைக்குள் இருந்து எனக்கு எப்போது விடுதலை கிடைக்கும் என்று நான் ஏங்கி தவித்தேன். என்னை நன்றாக புரிந்து கொண்டு வருபவர் ஒரு பிச்சைக்காரனாக இருந்தால் கூட அவரையும் கட்டிக்கொண்டு எங்கேயாவது ஓடிப்போய் விடலாமா என்று கூட நான் நினைத்திருக்கேன். இந்த பொழுதுகளில் என்னுடைய வீடு சென்னை பாண்டி பஜாரில் இருக்கும் ராஜேஸ்வரி தியேட்டரின் பக்கத்தில் இருந்தது. அப்போது எங்கள் வீட்டு மாடியில் குடியிருந்த ஜவஹர் என்ற ஒரு வாலிபரின் கடைக்கண் பார்வையும்
பிறகு நடந்த அணுகுமுறைகளில் அவர் காட்டிய பரிவணைப்புகளும்
என் மனதில் ஒரு ஆனந்தத்தை தந்தது. அதனால் என் குடும்பத்தின் எதிர்ப்பையும் மீறி நான் அவரை திருமணம் செய்து கொண்டு
குடும்பம் குட்டி என்று ஒதுங்கிவிடலாம் என்று நினைத்தேன்.
ஆனால் அவருடன் வாழ்க்கை நடத்தும் போதுதான் தெரிந்தது,
இவரை விட என் குடும்பமே பரவாயில்லை என்று தோன்றியது. அந்த அளவிற்கு அவர் ஒரு பணப்பைத்தியக்காரனாகவும் ஒரு சுயநலவாதியாகவும் இருந்தார். அப்படி இருந்தும் நான் அவருடன் குடும்பம் நடத்தி இரண்டு குழந்தை குழந்தைகளுக்கு தாயான பிறகும் என்னை மீண்டும் நடிக்கச் சொல்லி பணத்தை கொண்டு வா என்று என்னை கிடுக்கி பிடி பிடித்தார். இதனால் கணவனை பிரிந்து வாழ்ந்து விடலாமா என்று கூட நான் நினைத்தது உண்டு. அப்படி செய்தால் இந்த சமூகம் என்னை காரி துப்பிவிடும் என்று நான் பயந்தேன். அதுவும் நான் நாளறிந்த ஒரு நடிகை என்பதால் பத்திரிகை செய்திகள் எல்லாம் என்னை கிழித்து நாராக தொங்க விடுவார்கள் என்று நம் நாட்டு பண்பாட்டுக்கு நான் கட்டுப்பட்டு கணவரின் சொல்லுக்கிணங்க நான் மீண்டும் நடிக்க துவங்கினேன். கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன், முள்ளால் குத்தினாலும் கத்தியால் கீறினாலும் நானே தேர்ந்தெடுத்த வாழ்க்கை என்ற ஒரே காரணத்துக்காக
அவர் என் மீது எவ்வளவு பெரிய சுமையை வைத்தாலும் அதையெல்லாம் தாங்கிக் கொண்டும் விழியில் வழியும் விழி நீரை ஒப்பிக்கொண்டும் முகம் துடைத்து தடம் பார்த்து நடந்தேனே தவிர விவாகரத்து என்ற பேச்சுக்கே இடம் கொடுக்காமல் சமூகத்தில் தன்னுடைய மரியாதையை கடைசி வரை கட்டி காப்பாற்றி ஒரு மௌன புஷ்பமாகவே வாழ்ந்து காட்டியவர் நடிகை சுஜாதா அவர்கள். அவர் கடைசியாக வரலாறு என்ற திரைப்படத்தில் நடித்திருந்தாலும் தன்னுடைய நிஜ வரலாறை ரசிகர்களுக்கு கூட சொல்ல அனுமதி இல்லாமல் கடைசியில் இருதய நோயால் பாதிக்கப்பட்டு தன்னுடைய ஐம்பத்தி ஒன்பதாவது வயதில் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஏப்ரல் ஆறாம் தேதி அன்று தன்னிடம் உண்மையாக அன்பு காட்டிய தன்னுடைய ரசிகர்களிடமிருந்தே பிரியாவிடை விட்டு சென்றார். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டன் பிரஸ் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.